கொலோசியம் கொலோச்சிய நகரம் ரோமை. கொலோசியம் கோலோச்சிய நகரம் ரோமை. ரோமை ஒரு காலத்தில் உலகை வென்ற சீமை. கொலோசியம் கோலோச்சிய நகரம் ரோமை. ரோமை ஒரு காலத்தில் உலகை வென்ற சீமை. கொலோசியத்திலும் நடந்தது பலவிதமான தீமை. கொலோசியத்திலும் நடந்தது பலவிதமான தீமை. 3ஆம் நூற்றாண்டில் அங்கு வாழ்ந்த கிறிஸ்தவர்கள் வாய் பேச முடியாத ஊமை. கொலோசியம்தான் உலக கட்டிடக் கலைகளுக்கெல்லாம் தலை. கொலோசியம்தான் உலக கட்டிட கலைகளுக்கெல்லாம் தலை. அங்குதான் நடந்தது பல கிறிஸ்தவர்களின் கொலை. கிபி 70 முதல் 80 வரை நடந்தது கொலோசியத்தின் கட்டிட பணி. கிபி 70 முதல் 80 வரை நடந்தது கொலோசியத்தின் கட்டிட பணி. ரோமையில் கட்டிடங்கட்ட வெற்றிடம் இல்லை இனி. பிளேவியன் வம்ச பேரரசர் வெஸ்பாசியன் தான் இதை கட்டி முடித்தார். பிளேவியன் அரச வம்சர் வெஸ்பாசியன்தான் இதை கட்டி முடித்தார். இப்பேரரசரும் பல தலைகளை வெட்டி குவித்தார். கட்டிடத்தை கட்டத் தொடங்கிய வெஸ்பாசியனும் இறந்தார். இக்கட்டிடத்தை கட்டத் தொடங்கி வெஸ்பாசியனும் இறந்தார். அவர் மகன் டைட்டஸ் தான் இந்த அரங்கத்தை திறந்தார். பிளேவியன் ஆம்பி தேட்டர் என்பதுதான் கொலோசியத்தின் பெயர். பிளேவியன் ஆம்பி தேட்டர் என்பதுதான் கொலோசியத்தின் பெயர். சிங்கத்திற்கு கிறிஸ்தவனின் அங்கம் இரையானதுதான் இதில் சொல்ல முடியாத துயர். பிளேவியன் ஆம்பி தேட்டர் என்பதுதான் கொலோசியத்தின் பெயர். சிங்கத்திற்கு கிறிஸ்தவனின் அங்கம் இரையானதுதான் இதில் சொல்ல முடியாத துயர். இதற்கு கொலோசி என்று பெயர் வர காரணம் அருகில் இருந்த நீரோ மன்னனின் சிலை. இதற்கு கொலோசியம் என்று பெயர் வர காரணம் அருகில் இருந்த நீரோ மன்னனின் சிலை. நீரோ மன்னன் ஆட்சியில்தான் நிகழ்ந்தது புனித பேதுரு பவுலின் கொலை. கொலோசியம் இருக்கும் இடத்தில்தான் நீரோ தன் அரண்மனையை கட்ட இருந்தார். கொலோசியம் இருக்கும் இடத்தில்தான் நீரோ தன் அரண்மனையை கட்ட இருந்தார். ஆனால் அந்த இடத்தில்தான் வெஸ்பாசியன் கொலோசியத்தை கட்டி திறந்தார். கொலோசியம் இருக்கும் இடத்தில்தான் நீரோ தன் அரண்மனையை கட்ட இருந்தார். ஆனால் அந்த இடத்தில்தான் வெஸ்பாசியன் கொலோசியத்தை கட்டி திறந்தார்.
அதனால் அரசர் வெஸ்பாசியன் பொதுமக்களின் ஆதரவை பெற்றார். அதனால் அரசர் வெஸ்பாசியன் பொதுமக்களின் ஆதரவை பெற்றார். நீரோவால் புனித பேதுருவும் புனித பவுலும் நோதரவு பட்டார். மேற்கண்டவை அன்று ரோமை அரசியலில் அரங்கேற்றிய நாடகம். மேற்கண்டவை அன்று ரோமை அரசியலில் அரங்கேற்றிய நாடகம். இந்த நாடகத்தை அறிவிப்பதற்கில்லை ரோமையில் அன்று ஒரு ஊடகம். கொலோசியத்தை கட்ட பயன்பட்டது எருசலேம் தேவாலயத்தை கொள்ளையடித்த பணம். கொலோசியத்தை கட்ட பயன்பட்டது எருசலேம் தேவாலயத்தை கொள்ளையடித்த பணம். ஆலய பணத்தையும் கொள்ளையடிப்பதுதான் அரசர்களின் குணம். கொலோசியத்தை கட்ட பயன்பட்டது எருசலேம் தேவாலயத்தை கொள்ளையடித்த பணம். ஆலய பணத்தையும் கொள்ளையடிப்பதுதான் அரசர்களின் குணம். கொலோசிய கட்டுமான பணிக்கு வேலை பார்த்தது யூத அடிமைகள். கொலோசிய கட்டுமான பணிக்கு வேலை பார்த்தது யூத அடிமைகள். இது யூதருக்கு ரோமில் அன்று நடந்த கொடுமைகள். இங்கு பொதுமக்களின் பொழுதுபோக்கிற்காக நடத்தப்பட்டது கிளேடியேட்டர் சண்டை. இங்கு பொதுமக்களின் பொழுதுபோக்கிற்காக நடத்தப்பட்டது கிளேடியேட்டர் சண்டை. இங்கு சிங்கத்தால் உடைக்கப்பட்டது மரண தண்ட கைதிகளின் மண்டை. கொலோசியத்தில் ரோம பிராண நாடகமும் நடந்தது. கொலோசியத்தில் ரோம பிராண நாடகமும் நடந்தது. இதுவெல்லாம் நடந்து ஆண்டுகளும் பல கடந்தது. இவ்வரங்கத்தில் மக்களின் கொள்ளளவு 50,000 முதல் 80,000 வரை. இவ்வரங்கத்தில் மக்களின் கொள்ளளவு 50,000 முதல் 80,000 வரை. இவ்வரங்கத்தில் வாழும் சிங்கத்திற்கு மனிதன்தான் இரை. இவ்வரங்கத்தில் மக்களின் கொள்ளளவு 50,000 முதல் 80,000 வரை. இவ்வரங்கத்தில் வாழும் சிங்கத்திற்கு மனிதன்தான் இரை. ரோமையில் கிறிஸ்தவர்களுக்கு விடிந்த போனது. ரோமையில் கிறிஸ்தவர்களுக்கு விடிந்து போனதும் கொலோசியத்தில் பாதி இடிந்து போனது. ரோமையில் கிறிஸ்தவர்களுக்கு விடிந்து போனதும் கொலோசியத்தில் பாதி இடிந்து போனது. இப்போதிருக்கும் கொலோசியம் இடிந்ததில் போனதில் மீதி. இப்போதிருக்கும் கொலோசியம் இடிந்து போனதில் மீதி. ரோமையில் அன்று கிறிஸ்தவர்களுக்கு இல்லை நாதி.
அங்கு கொல்லப்பட்டவர்களோ அங்கு உள்ள கிறிஸ்தவர்களில் பாதி. அன்று கொல்லப்பட்டவர்களோ அங்குள்ள கிறிஸ்தவர்களில் பாதி. கொலோசியத்தில் இருந்த பொருட்களோ மடிந்து போகவில்லை. கொலோசியத்தில் இடிந்த பொருட்களோ மடிந்து போகவில்லை. தொடர்ந்து நடக்கும் ரோமை வரலாறும் முடிந்து போவதில்லை. கொலோசியத்தில் இடிந்த பொருட்களோ மடிந்து போகவில்லை. தொடர்ந்து நடக்கும் ரோமை வரலாறும் முடிந்து போவதில்லை. கொலோசிய செங்கலை வேட்டையாடியது கோட்டை. கொலோசிய செங்கலை வேட்டையாடியது கோட்டை. கொலோசியம் இன்று நினைவு கூறுகிறது கிறிஸ்தவர்கள் அங்கு பட்ட பாட்டை. கொலோசிய செங்கலை வேட்டையாடியது கோட்டை. கொலோசியம் இன்றும் நினைவு கூறுகிறது கிறிஸ்தவர்கள் அன்று பட்ட பாட்டை. இன்று கொலோசியம் ரோமையில் ஒரு சுற்றுலா தலம். இன்று கொலோசியம் ரோமையில் ஒரு சுற்றுலா தலம். இங்கு உலகெங்கு உள்ள ரோமையரின் சுற்றத்தாரும் நலம். இன்று கொலோசியமும் ரோமையில் உள்ள ஒரு சுற்றுலா தலம். இன்று உலகெங்கிலும் உள்ள ரோமையின் சுற்றத்தாரும் நலம். நம் புனித செபஸ்தியார் ரோமையில் தீமை நடக்கும்போது அங்குதான் இருந்தார். நம் புனித செபஸ்தியார் ரோமையில் தீமை நடக்கும்போது அங்குதான் இருந்தார். 4ஆம் நூற்றாண்டில் கான்ஸ்டாண்டின் மன்னன்தான் கிறிஸ்தவர்களுக்கு வழியை திறந்தார். அதன்பின்தான் லாத்தரன் அரண்மனை ஆலயமானது. அதன்பின்தான் லாத்தரன் அரண்மனை ஆலயமானது. அதைத் தொடர்ந்த ரோமாபுரி அருள் சோலையும் ஆனது. கொலோசியம் உலக கட்டிடக்கலைக்கே ஒரு தலை. கொலோசியம் உலக கட்டிடக்கலைக்கே தலை. இதற்கு எருசலேம் யூதர்கள் கொடுத்ததோ மிகப்பெரிய விலை. கொலோசியம் உலக கட்டிடக்கலைக்கே தலை. இதற்கு எருசலேம் யூதர்கள் கொடுத்ததோ மிகப்பெரிய விலை.